சொர்க்கமே என்றாலும் நம்மூரை போல வருமா, என்னாடு என்றாலும் என் நாட்டிற்கு ஈடாகுமா? சொந்தக்காரனே வரக்கூடாதுன்னு தான் நான் இவ்வளோ அவுட்ரா வீடை கட்டி வச்சிருக்கேன். என்னதான் இருந்தாலும் ஒரு நீ எந்த எவ்வளோ லட்சம் கோடி எவ்வளோ சம்பாதிச்சாலும் அந்த பூர்வீகத்தில் வந்து உன்னோட சுவாச காற்றை நீ வந்து வாங்கும்போது எவ்வளோ மகிழ்ச்சி, மன மகிழ்ச்சி இருக்குதோ அந்த மகிழ்ச்சி வந்து வெளிநாட்டு காற்றுல இருக்காது. சொர்க்கமே என்றாலும் நம்மூரை போல வருமா, என்னாடு என்றாலும் என் நாட்டிற்கு ஈடாகுமா அப்படின்னு தான் நமக்கு சொல்லி வச்சிருக்கிறாங்க. அதனால அந்த 5க்கு 4 இருக்கிறவங்க ரொம்ப தூரமாக வெளிநாட்டுக்கு போகிறத வந்து தவிர்த்துக்கணுங்க. 5ஆம் அதிபதி 4ல் இருக்கிறவங்க, தன் வீட்டுக்கு பின்னாடி வீட்டில் இருக்கிறவங்க வெளிநாட்டுக்கு போகிறத வந்து தவிர்த்துக்கணும். கொஞ்சம் பக்கமாகவே இருந்தால் இவங்க போகலைன்னா கூட ஏதோ ஒரு 4 சொந்தக்காரன் போய் பார்த்துருவாங்கல்ல. இந்த ஒரு சினிமாவில் கவுண்டமணி சொல்லுவார், சொந்தக்காரனே வரக்கூடாதுன்னு தான் நான் இவ்வளோ அவுட்ரா வீடை கட்டி வச்சிருக்கேன், ஆனால் அப்போ கூட கண்டுபிடிச்சி தேடி வந்துடுறானுங்க. அந்த சொந்தக்காரன் தொல்லை தாங்க முடியலன்னு சொந்தக்காரன் தேடி வந்துடுவாங்க. அது மகிழ்ச்சி தாங்க. சொந்தக்காரங்க வீட்டுக்கு வர்றது மகிழ்ச்சி தான். நம்மளால போக முடியல, ஆனால் அவங்க வர்றாங்க இல்லையா, அதுவும் வந்து மகிழ்ச்சி தான். இப்போ நம்ம 5க்கு 5 சொல்லிட்டோம், அவங்க தான் வந்து பூர்வீகத்திலேயே பெரும்பான்மையாக இருப்பாங்கன்னு சொல்லிட்டோம். இப்போ 5க்கு 6 சம்மந்தம் இருந்தால் அவங்க வந்து குலதெய்வ கோயிலில் ஏதாவது நேர்த்திக்கடன் வச்சுருப்பாங்கங்க, அதை வந்து செலுத்தாமல் இருப்பாங்க. அதனால அவங்களுக்கு வந்து அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானம் வந்து வலிமை குறைஞ்சு போயிடும். இப்போ ஒரு பெரிய வேண்டுதல் வச்சுருவாங்க, கோயிலுக்கு நான் வந்து கும்பாபிஷேகம் பண்ணுறேன்றாங்க. செய்ய முடியாத ஏதாவது ஒரு பெரிய ஒரு 5 லட்சம் 10 லட்சம் ஏதாவது பல்க் அமௌண்ட் அவங்களோட வாழ்வாதாரத்துக்கு சம்பந்தம் இல்லாத ஒரு வேண்டுதலை வச்சிருவாங்க. இல்லை அவங்களோட தாத்தா பாட்டி ஏதாவது வேண்டுதல் வச்சு அதை வந்து நிறைவேற்றாம போயிடுவாங்க. நீங்கள் ஒரு இதை நான் நிறைய ஜாதகத்தில் அதை நான் வந்து பார்த்துருக்கேன். 5 6 சம்மந்தம் இருக்கிறவங்களாம் வேண்டுதலை வந்து நிறைவேற்றலையான்னு நீங்கள் கேளுங்க, கண்டிப்பாக வந்து வேண்டுதல் நிறைவேற்றலைன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி கோயில் சொத்து இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து அவங்க முன்னோர்கள் வந்து குத்தகை எடுத்து நடத்துவாங்க. அந்த குத்தகையை எடுத்து நடத்திட்டு ஒன்று அந்த பணத்தை வந்து இயலாமையால் அவங்களே வந்து பயன்படுத்திடுவாங்க. அந்த முறையான அந்த குத்தகை பணத்தை வந்து கோயிலுக்கு வந்து செலுத்தாம போயிடுவாங்க. இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு அந்த ஆன்ம பலம் வந்து ஆட்டோமேட்டிக்காக குறைய ஆரம்பிச்சிடும். அவங்க ஜாதகத்தில் அவங்க முன்னோர்கள் வந்து நம்ம இதை செலுத்தலை, செய்ய முடியலை, அல்ல அந்த வேண்டுதலை வச்சவங்களுக்கும் அவங்க மனசுல வந்து ஒரு பயம் ஆட்டோமேட்டிக்காக வர ஆரம்பிச்சிடும். நம்ம செய்யலை, செய்ய முடியலை அப்படின்னு அந்த ஆன்ம பலம் குறைய ஆரம்பிச்சாலே அந்த ஜாதகத்தில் 5ஆம் பாகம் வந்து தன்னோட வலிமையை வந்து குறைக்க ஆரம்பிச்சிடும். 5 7 சம்மந்தம் இருக்கிறவங்க காதல் திருமணம் பண்ணிட்டு வெளியூருக்கு வெளிநாட்டுக்கு போய் வாழ்றவங்க. இப்போ 5 7 சம்மந்தம் இருந்து வெளியூர் வெளிநாட்டுக்கு போறவங்க, இப்போ ஒரு விஷயத்தை நல்லா நம்ம ஆணித்தரமாக வந்து புரிஞ்சுக்கணும். நம்ம வந்து குலதெய்வமும் பூர்வீகமும் வந்து இரட்டை பிறவிகள்னு நம்ம சொல்லிட்டோம். இப்போ ஒருத்தவங்க வந்து காதல் திருமணம் பண்ணிட்டாங்க, வெளியூர் வெளிநாட்டுக்கு போயிட்டாங்கன்னா பூர்வீகத்தில் இருக்கிறவங்க சேர்க்க மாட்டாங்கன்றதுனால வரமாட்டாங்க. அப்போ குலதெய்வமும் பூர்வீகமும் ஒருத்தவங்களுக்கு வந்து மறந்து போகுதுன்னா, ஒன்று அவங்க தொழிலுக்காக வெளியூர்ல போய் செட்டில் ஆகி பூர்வீகத்துக்கு வராமல் போய் விட்டதுனால அவங்களுக்கு குலதெய்வம் மறந்து போயிடும், பூர்வீகம் தெரியாம போயிடும். ரெண்டாவது இந்த மாதிரி குடும்பத்தில் சேர்க்க மாட்டாங்க, அதனால நாங்கள் இனிமேல் பூர்வீகத்துக்கு போகிறத விட்டுட்டோம் அப்படின்னா, இப்போ ஒருத்தவங்க வந்து மைக்ரேட் ஆகி இப்போ காதல் திருமணம் பண்ணிட்டோ இல்லை தொழிலுக்காக உத்தியோகத்துக்காக வெளிநாட்டுக்கு போயிட்டாங்க, இல்லை வெளியூருக்கு போயிட்டாங்க. அப்போ அவங்களுக்கு போன பிறகு அவங்களுக்கு ஒரு பிரச்சனை, அப்போ அவங்க என்ன செய்வாங்க? பூர்வீகத்துக்கு வந்து சாமி கும்பிட முடியுமா? மனசால நினச்சிக்கலாம், தன்னோட குலதெய்வத்தையோ தன்னோட பூர்வீகத்தையோ மனசால நினச்சிக்கலாம். ஆனால் அவங்களுக்கு ஒரு பிரச்சனைன்னு வந்தோடனே அக்கம் பக்கத்தில் இருக்கவங்ககிட்ட சொல்லுவாங்க, எனக்கு இந்த மாதிரி கஷ்டம் வந்துருச்சு, எனக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை, மனசு கஷ்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அவங்களுக்கு தெரிஞ்சவங்க அங்கே பக்கத்தில் இருக்கிறவங்க, இந்த கோயிலுக்கு போங்கங்க, எங்கள் ஊரில் இதுதாங்க ஃபேமஸ், இந்த கோயிலுக்கு நீங்கள் போயிட்டு வந்தீங்கன்னா உங்களோட கஷ்டமெல்லாம் நிவர்த்தி ஆகும்னு சொல்லுவாங்க. ஆட்டோமேட்டிக்காக அவங்க அங்கே போய் கும்பிடுவாங்க, அவங்களோட கஷ்டம் வந்து நிவர்த்தி ஆயிரும். நிவர்த்தி ஆன உடனே அவங்க அந்த ஊர்லேயோ அந்த நாட்டிலேயோ இருக்கிற வரைக்கும் அவங்களுக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் அந்த தெய்வத்தை தான் போய் கும்பிடுவாங்க. இல்லை அவங்கள வந்து அதையே வந்து தன்னோட குலதெய்வமாக பாவிச்சு கும்பிட ஆரம்பிச்சிருவாங்க. இப்படித்தான் குலதெய்வம் பூர்வீகமும் மறந்து போறது. உள்ளதா இல்லையா? இது ரியலா இல்லையா? ஒருத்தவங்களுக்கு வந்து குலதெய்வமா பூர்வீகத்துக்கு மறக்கிறதுக்கு இதுதான் வந்து முதல் காரணம். ரெண்டாவது இன்னொரு காரணத்தினால மறக்குது. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ லாங் டிஸ்டன்ஸில் இருக்கிறவங்க போக முடியாதுன்னு சொல்லியாச்சு. சில பேருக்கு அந்த குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வந்தாலே ஏதாவது பிரச்சனை நடக்குதுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. அவங்கெல்லாம் பெரும்பான்மையாக அப்படியே விட்டுருவாங்க, எனக்கு போயிட்டு வந்ததுனால தான் இப்படி ஆயிடுச்சு, போயிட்டு வந்து அப்படியே வந்து அவங்க வந்து குலதெய்வம் வந்து பக்கத்தில் தாங்க இருக்கும். எத்தனையோ பேருக்கு நான் பிரசன்னத்தில் அதை கண்டுபிடிச்சு கொடுத்துருக்கேன். பிரசன்னத்தில் நான் எத்தனையோ பேருக்கு கண்டுபிடிச்சு கொடுத்துருக்கேன். அவங்க இருக்கிற இடத்துல இருந்து 5 கிலோமீட்டர் 10 கிலோமீட்டர்ல தாங்க பூர்வீகம் இருக்கும், 5 தெரு தள்ளி கூட இருக்கும். ஆனால் அவங்களுக்கு அதுதான் குலதெய்வன்றதே மறந்து போயிருக்கும். அந்த 3 5 சம்மந்தம் இருக்கிறவங்களுக்குலாம் அந்த ப்ராப்ளம் வந்து நிறையா இருக்கும். 5 குடைவன் 3ல இருக்கிறது, 3 குடைவன் 5ல இருக்கிறது, 3 5 பரிவர்த்தனை, இந்த மாதிரி எல்லாம் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக வந்து குலதெய்வம் வந்து பக்கத்துல தான் இருக்கும். 3ஆம் இடம் தான் ஞாபக சக்தி. அவங்க முன்னோர்கள் வந்து அவங்க கிட்ட சொல்லி வைக்க மாட்டாங்க, அப்படியே அவங்களுக்கு அது மறந்து போயிடும். குலதெய்வம் இதுதான்றது, பூர்வீகம் இதுதான்றது மறந்து போயிடும். இப்போ நம்ம 5 6க்கு நம்ம சொல்லிட்டோம், இப்போ 5 7க்கும் நம்ம சொல்லிட்டோம். 5 8 சம்மந்தம் இருந்தா குலதெய்வ கோபம். குலதெய்வ கோபம் எப்போ வரும்? இப்போ ஒருத்தவங்க வந்து கோயில் சொத்தை வந்து அபகரிக்கிறது, இல்லை கோயிலுக்கு வந்து முறையாக வந்து அவங்க ஏதாவது வேண்டுதல் வச்சு செய்யாமல் போகிறது, இந்த மாதிரியான காரணங்களால் அவங்களுக்கு அந்த குலதெய்வ கோபம் வந்து வரும். அப்படி இல்லைன்னா குலதெய்வ கோயில் இருந்து அவங்க அந்த குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வர தூரத்தில் இருந்தால் கூட முறையாக வந்து அந்த குலதெய்வத்தை வந்து பராமரிக்க மாட்டாங்க. அந்த சிலையெல்லாம் வந்து சிதிலமடைஞ்சிருக்கும். நீங்கள் பிரசன்னம் வரும்போது பிரசன்னத்துக்கு ஒருத்தவங்க குலதெய்வத்துக்கு வர்றாங்கன்னா 5 8 சம்மந்தம் இருந்தால் கோயில் சிலையில வந்து பழுது இருக்கான்னு கேளுங்க, ஆமான்னு சொல்லுவாங்க. இதை நான் நிறைய உணர்ந்திருக்கேன். அதை நம்ம கரெக்டாக நம்ம பாயிண்ட் எடுத்து கூட சொல்லிடலாம். உங்கள் குலதெய்வத்தோட மொட்டிங்காலில் வந்து பிரச்சனை இருக்குது, முதுகுல வந்து பிரச்சனை இருக்குது, நெஞ்சில் வந்து வெடிப்பு விழுந்திருக்கு, கீறல் விழுந்திருக்குது, இது எல்லாமே நம்ம ஜாதகத்தில் வந்து சொல்ல முடியும். அதே மாதிரி ஒருத்தவங்க வந்து பிரசன்னம் கேட்க வர்றாங்க, கோயிலுக்கு பிரசன்னம் கேட்க வர்றாங்கன்னா அவங்க முத முதல்ல வந்து சனி ஓரையில ஃபோன் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக நம்ம அவங்க குலதெய்வத்தை கண்டுபிடிச்சி கொடுத்துர்லாங்க. சனி ஓரையில ஒருத்தவங்க ஃபோன் பண்ணலைன்னா நான் அவங்க பிரசன்னத்துக்கு குலதெய்வம் கண்டுபிடிக்கிறது கேட்டாங்கன்னா, இவங்களுக்கு சனி ஓரையில நீங்கள் ஃபோன் பண்ணல அதனால நான் கண்டுபிடிச்சி கொடுக்க மாட்டேன்னா சொல்ல மாட்டேன். ஒரு 10 நாள் கழிச்சு ஃபோன் பண்ணுங்க, ஒரு மாதம் கழிச்சு ஃபோன் பண்ணுங்கன்னா அவங்களே ஒரு 3 மாதம் கழிச்சு தான் ஃபோன் பண்ணுவாங்க. நமக்கு ஒரு பிரபஞ்சம் கொடுக்குற சமிக்கை இது, நம்ம கண்டுபிடிக்க முடியும் முடியாது அப்படின்னு ஒரு சமிக்கை. இப்போ அவங்க பிரசன்னத்துக்கு வந்துட்டாங்க. வந்ததுக்கு அப்புறமும் நமக்கு அவங்க வந்த நேரத்தில் பிரசன்னத்தில் சோழி போய் சனியில உட்காரணும். இல்லை அவங்க ஜாதகம் பார்க்க வந்தாங்க, குலதெய்வம் பற்றி தெரிஞ்சுக்கலாம்னு ஜாதகம் பார்க்க வந்தாங்கன்னா கோச்சார சந்திரனோ கோச்சார லக்னனோ அந்த சனியை வந்து தொடர்பு கொள்ளணும். அப்படின்னா மட்டும்தான் அவங்களுக்கு நம்மளால குலதெய்வத்தை கண்டுபிடிச்சு கொடுக்க முடியும். எத்தனையோ பேருக்கு நீ போயிட்டு 2 மாசம் கழிச்சு வாங்க அப்படின்னு. சில பேருக்கு இந்த பிரசன்னம் பார்க்க வரும்போது அந்த பொருள்கள் கொண்டு வருவாங்க பார்த்தீங்களா, அந்த கொண்டு வர பொருள்களில் வச்சு இருக்கிற குற்றத்தை வச்சே வந்து குலதெய்வத்தை கண்டுபிடிக்க முடியும் முடியாதுன்றதையும் நம்ம சொல்லிடலாம். பணம்ன்றது ரெண்டாவது விஷயம். நம்ம பணம் வாங்குறோன்றதுக்காக உங்களுக்கு குலதெய்வம் இதுதான்றதை போய் சொல்லி நம்ம ஏமாத்தினோம்னா அந்த குலதெய்வம் நம்மளுக்கு படி போடாது. ஏன்னா நமக்கு படி இழக்கிறதே ஜோசியம்தான். நமக்கு படி இழுக்கிற அந்த ஜோசியத்துக்கு நம்ம முதல்ல முக்கியத்துவம் கொடுக்கணும். இந்த மாதிரி எல்லாம் சில விஷயங்களை வச்சு நம்ம குலதெய்வத்தை பார்க்க முடியும். அதே மாதிரி நம்ம இப்போ 5ஆம் இடத்துல ராகுக்கு எது சம்மந்தம் இருந்தாலும் சொல்லியாச்சு, 5 8 சம்மந்தம் இருந்தாலும் சரி சொல்லியாச்சு, 5 9 சம்மந்தம் இருக்கவங்களுக்கும் குலதெய்வம் தெரியும். ஆனால் பெரும்பான்மையா குலதெய்வ வழிபாட்டில் அவங்களுக்கு வந்து கொஞ்சம் வந்து ஆர்வம் குறைவா இருக்கும். அவங்க வந்து இஷ்ட தெய்வ வழிபாடு அதிகமாக பண்ணுவாங்க, காவல் தெய்வ வழிபாடு அதிகமாக பண்ணுவாங்க, இல்லை உபாசனை தெய்வ வழிபாடு அதிகமாக பண்ணுவாங்க. தெரிஞ்சாலும் ஏதாவது கோயில் கொடங்கி இந்த மாதிரி முக்கியமான நாட்களில் போயிட்டு வருவாங்க. அது மாதிரி 5 10 சம்மந்தம் இருந்தால் அவங்க குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வந்தாங்கன்னா கர்மகாரியம் நடக்குங்க வீட்டில். ஒரு ஜாதகத்தில் வந்து சூரியன் சனி சம்மந்தம் இருக்கிறவங்கெல்லாம் கோச்சாரத்தில் சூரியனுக்கும் சனிக்கு சம்மந்தம் வர காலகட்டங்களில் குலதெய்வ கோயிலுக்கு போகக்கூடாது. நம்ம இப்போ ரெகுலராக நான் வந்து மாதம் மாதம் பௌர்ணமிக்கு எங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு போவேன் அப்படின்னா உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நீங்கள் தாராளமாக போயிட்டு வரலாம். எங்கேயோ இருந்து நீங்கள் லண்டனில் இருக்கீங்க, இப்போ நீங்கள் உங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு வர்றீங்க அப்படின்னா கோச்சாரத்தில் 5 10 சம்மந்தம் வர அன்னைக்கு நீங்கள் போய் உங்கள் குலதெய்வத்தை கும்பிட்டு வந்தீங்கன்னா நான் சும்மா தாங்க வந்தேன், வந்த இடத்துல இப்படி ஆயிடுச்சு அப்படிம்பாங்க. அதெல்லாம் வந்து ஒரு மனசு கஷ்டப்படுற விஷயம். இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டு தான் நம்ம குலதெய்வ கோயிலுக்கு போகணும். 5 11 சம்பந்தமும் வந்து நல்ல சம்பந்தம் தான். குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு போயிட்டு வர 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 அவங்களுக்கு நல்ல வளர்ச்சி எப்பயுமே இருந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி 5 12 சம்பந்தம் ஒரு ஆகாத சம்பந்தம் தான். எப்பயுமே நம்ம ஜோசியத்தில் சொல்றது தானே, 6 8 12 ஆகாது ஆகாதுன்னு நம்ம வந்து ஜோசியத்தில் மறைவு ஸ்தானங்கள் ஒதுக்கி ஒதுக்கி தானே வச்சிருக்கணும். அதே மாதிரி தான் இல்லை, இது வந்து குலதெய்வ சாபம் அப்படின்றத விட, சாரி, குலதெய்வ கோபம்ன்றதை விட 5 12 சம்பந்தம் சாபம்னு நம்ம சொல்லலாம். அந்த அங்காளி பங்காளி சண்டையில யாருக்கு முதல் மரியாதை? அஞ்சாம் இடம்ன்றது கௌரவம் இல்லையா? இந்த கோயிலில் இது ஏன் தாத்தன் கோயில், எனக்கு தான் முதல் மரியாதை அப்படின்னு வந்து சண்டை போட்டு குலதெய்வ கோயில் பூஜையை வந்து நிறுத்துறவங்களுக்குலாம் 5 12 சம்பந்தம் இருக்குங்க. நிறுத்தி வந்து பூட்டி போட்டுருவாங்க. அந்த கோயில் வந்து வழிபாடு இல்லாமல் அந்த கோயிலுக்கு வந்து சக்தி குறைஞ்சிட்டே போக போக அவங்களுக்கு அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானம் வந்து பலம் இழக்குமா இல்லையா? சரி, இப்போ 12 பாவகங்களுக்கு ஓரளவுக்கு எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்லியிருக்கிறேன். இப்போ நல்லா பாருங்க, 5ஆம் பாவக காரகத்தில் நம்ம முக்கியமாக எடுக்கிறது பூர்வீகங்க, குலதெய்வங்க, குழந்தை, அதிர்ஷ்டம், புகழ், அந்தஸ்து, கௌரவம், கௌரவ பதவி, அதிர்ஷ்டம், காதல்.